நமக்கே அந்த நிலாவை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. எல்லா பக்கமும் சுயநலமான ஆட்கள், அவங்கள வந்து நம்பி நிறைய ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த சேரன், பல்லவன், பாண்டியன் இவங்கெல்லாமே கூட உண்மையாக இருந்தாலும் கூட அவங்க மனசுலேயும் வந்து தன்னுடைய தம்பி அந்த பொண்ணு எப்படியாவது காதலிச்சிடாதா, காதலிச்சு இந்த வீட்டிலே இருந்துராதாங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. அது கூட வந்து சின்ன லெவலில் ஒரு ஆசை, நப்பாசைன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் அந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த தாஸ், அதாவது இவங்களோட அண்ணன், அவர் பண்ணுறது காரியமாகட்டும், இல்லை இந்த பக்கத்தில் சோழன் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான விஷயங்கள். இப்போ திடீர்னு அந்த பொண்ணு அவங்க பேசாமல் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்பொழுது ஒரு கால் வருது. அவங்க அண்ணி கால் பண்ணி, நான் வந்து அத்தைகிட்ட இருக்க கார்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்த்தா அந்த இதில் வந்து உன்னுடைய ஆதார் கார்டோட நம்பர் இருக்குது, அதை நான் உனக்கு அனுப்பி விட்றேன் அப்படின்னு அந்த நம்பரை நோட் பண்ணி வைக்கிறாங்க. ஃபோனில் அனுப்பி வைக்கணும்னு எடுக்கிறவங்க இந்த காலத்தில் லாஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் சார்ஜில் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சின்னு வச்சிருக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த நம்பரை ஃபோனில் நோட் பண்ணாமல், இல்லை ஃபோனில் ஃபோட்டோ எடுக்காமல் பேப்பரில் எழுதி வச்சாங்கிறது ரெண்டு. இது எல்லாமே நமக்கு வந்து வியப்பாக தான் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லாஜிக் மீறல்களுக்கு இடையில் நான் வந்து நிலாவை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னு இவர் வந்து கூட்டிகிட்டு இருக்கார். வீட்டை கூட்டி பெருக்கிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒழுங்காக கூட்டம் வரல. அப்போ நிலா வந்து கரெக்டாக அவங்க அண்ணி கால் பண்ணி, நான் உனக்கு ஆதார் கார்டு அனுப்பி வைக்கிறேன், நீ உடனே அதை வச்சு உன்னை அதை வச்சு நம்பரை வச்சு நீ ஆதார் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்களும் ஆர்வமாயிடுறாங்க. ஆர்வமாயிட்டு அவரை கூப்பிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு போனால் நானே வரேங்கிறாரு. எதுக்குன்னு கேட்டால் வந்து அவர் வந்து அவங்க வந்து ஒன்று வேறு எங்கேயாச்சும் போகிறேன்னா போகலாம், அவங்க அண்ணன் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம், இல்லைனா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும், ஒருவேளை டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு நீங்கள் அடுத்து பார்க்குற பொண்ணு வீட்டில் கேட்டாங்கன்னா சொல்லுங்கள், நானே பேசுகிறேன்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசி எல்லாம் நடந்து அவங்க ஒரு கடுப்போடு போகும்பொழுது அந்த கடைக்கு போயிடுறாங்க. அந்த நம்பரை கொடுத்தா நம்பருக்கு ஓடிபி வருங்கிறாங்க. உங்களோட ரெஜிஸ்டர் நம்பருக்கு ஓடிபி வரும்னா அந்த நம்பர் தான் அவங்க தூக்கி போட்டாங்களே சிம்மை. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதத்துக்கு அந்த நம்பர் வேறு யாருக்கும் போயிருக்காது, எங்கேயாச்சும் இருக்கான்னு பார்ப்போன்னு கால் பண்ணால் கீழே விழுந்த சிம்மை ஒரு கடைக்காரர் எடுத்து யூஸ் பண்ணிருக்கார் போல். அவர்கிட்ட ஓடிபி சொல்லுங்கன்னா அந்த நம்பரே அவரது இல்லை, ஆனால் அவர் வந்து ஓடிபிலாம் கொடுக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்கன்னு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. சேரனையும் திட்டுறாரு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. கடைசியில் அதுக்கு நடுவில் வந்து அவங்க தாஸ் அண்ணா கண்டுபிடிச்சி பார்த்தா அந்த நம்பரே வந்து இவங்க நம்பர் இல்லை, அது அவங்க அண்ணியோட நம்பரை வேணும்னா மாற்றி எழுதி வச்சிருக்காராம். ஹேண்ட் ரைட்டிங்கும் அவங்க அண்ணி கண்டுபிடிக்கல. ஸோ இதில் வந்து அவங்க வந்து நீ வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணாத அப்படின்னு திட்டுறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. இன்றைக்கி எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அந்த கதை எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.